ஆ அண்ணே, நீங்க வாழைக்கு கயிறு கட்டியிருந்தா வாழை சரிஞ்சிருக்கான்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கனே.
ஆ முதல்ல அவனங்க கூட்டம் அந்த வயலில் நடக்க லட்சணத்தை பார்ப்போம். இந்த வயல் என்ன லட்சணத்தை வாயன், கயிறு கட்டின வயல் தான்டா இது.
ஆ ஆ கயிறு கட்டினதான்.
கயிறு கட்டின வயல தான் இங்க பாரு, கிட்ட முந்நூறு முன்னூத்தி ஐம்பது வாழைக்கு மேல கயிறு கட்டின வாழையே மொத்தமா சரிஞ்சு போச்சு.
ஆ சரி சரி.
கொலை வந்துருக்கு பாரு, ரசகசலி வாழை இந்த கொலை வந்துருக்கு.
ஆ ஆ ஆ
இந்த சை இந்த பருவத்திலே வந்து கயிறு கட்டி வச்சு, இது கயிறு கட்டின வாழை, கயிறு கட்டின வாழை சாஞ்சு கிடக்கு.
ஆ ஆமா, சாஞ்சு கிடக்கு.
நம்ம விளையாட்டு வேலையா சும்மா பம்மாத்து வேலையா காட்டுறோம்.
ஆ ஆ ஆ முடியாது.
அதாவது கடலுக்கு வேலி போட முடியுமா? அதான் முன்ன பின்ன விவசாயம் செஞ்சிருக்கவான்னு சொல்ல மாட்டான்.
ஆ
சும்மா எங்கேயாவது காட்டுக்குள்ள ஊர் உள்ள என்ன தெருவை சுத்தி மாதிரி அவன் தான் கேலி கிண்டல் பேசுவான்.
ஆ ஆ
நீ கேலி கிண்டல் பேசுறோம், நீ நம்ம தளத்துக்கு வா.
ஆ
இந்த களத்துல நின்று நின்று பேரு இவங்க பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளோட கஷ்டம் நஷ்டம் வலி வேதனை துன்பம் துயரம் எல்லாம் உனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
சும்மா ரோட்ல நின்றுட்டு வாய்க்கு வந்தபடி நீ டீ கடையில உட்காந்து வம்பளக்கு எது என்ன வேணாலும் பேசலாம்.
ஆ ஆ அந்தானே.
நம்ம இந்த பையன் இருக்காம்ல பிளேயரு, இந்த வாழையில இந்த இவ்வளவு உயரத்துல மேல ஏறி நின்று கெட்டுறான் கைத்த.
ஆ ஆ ஆ
அப்பா கீழே நின்னு கட்டுறான், அவன் அவன் மாமன் மேல நின்னு கட்டுறான். அதாவது இங்க தேவையில்லாத எந்த வேலையும் கிடையாது.
ஆ
நாங்க செய்யற அவ்வளவு அத்தியாவசிய உணவுக்கு தேவையான உணவுப் பொருள் மட்டும்தான் இது.
ஆ
அதனால நீங்க விளையாட்டா எதுவும் பேசுறீங்க, நாங்க இந்த உண்மையை சொல்றோம்.
ஆ ஆ சரி சரி, பார்த்து பார்த்து.
இங்க பாருங்களேன், ஃபுல்லா கயிறு கட்டின வயல் தான்.
கயிறு கட்டின வாழை தான் வந்திருக்கேன், கிடக்குது.
கயிறு கட்டின வயல் தாங்க பாருங்களேன், அவ்வளவு சாஞ்சு போச்சு.
ஆ ஆ
சாஞ்சு இங்க பாருங்க நொடிஞ்சு போச்சு. இப்படி நொடிஞ்சு கிடக்க வாழைக்கு.
ஆ
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, விவசாயிகளோட நிலைமைகளை வந்து நீங்க உள்ள நின்று பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
ஆ
நீ கமாண்ட்ல பலதும் எழுதலாம், பலதையும் சொல்லலாம், நானும் சொல்லலாம்.
ஆ ஆ ஆ
அவன் அவனுக்கு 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 கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தெரியும். அதாவது கடவுள் நடத்துற இயற்கை சீற்றம் இது வந்து இயல்பா நடக்கக்கூடியதுதான்.
ஆ ஆ
அதுல வந்து நம்ம எதையும் முட்டு கொடுக்க முடியாது.
ஆ ஆ
கண்ணுக்கு தெரிஞ்சும் நடக்காது. நீ வீட்டுல தூங்கும் போது நடந்த சம்பவம் காலையில மூணு மணில இருந்து அஞ்சு மணிக்கு உள்ள அப்ப என்ன நடந்ததுங்க யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ
இது வந்து காட் ஆக்சிடென்ட் தான். விவசாயிகளை பாருங்க,
ஆ அண்ணே, அடுத்த வாட்டி எல்லாம் செவுரு கட்டுறீங்கண்ணே.
சோறு எங்க கட்ட? சோறு கட்ட கூட நிதி இருந்தா தான் கட்ட முடியும்.
எங்க வயல ஆ
எங்க எல்லாத்தையும் மிதிச்சு வச்சுட்டு போயிருக்கு.
ஆ ஆ ஆ
நாங்க எங்க எங்க சோறு கட்ட எல்லாமே.
இப்ப வாழை போடுறதுக்கு முன்னாடி
ஆ.
ஆ
செவுத்து உள்ள செவுத்தி செவுத்தை எழுப்பிட்டு அதுக்கடுத்து நாங்க வாழையை கட்டுதான்.
ஆ ஆ
வாழைய
அப்பதான் காத்து உள்ள அமுக்குமே.
ஆ
வீட்டை நல்லா கட்டி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ஆ ஆ
வீடு இடிஞ்சு விழுந்து போகுது. அவன் வீட்டுக்கு பின்னால ஓடி கைத்த கட்ட வேண்டியதுதானே.
ஆ
அதாவது இதுக்கு எதான் பேசணும்னா கண்ட களி பேசலாம்.
யதார்த்தமா இப்ப சுனாமி எல்லாம் வருது.
ஆ
சுனாமி வராம கடல்ல ஃபுல்லா இங்க இருந்து அங்க வரைக்கும் திருச்செந்தூர்ல இருந்து ஒவ்வொரு வரைக்கும் செவுத்து எழுப்புங்க, சுனாமி வராது.
ஆ
எப்படி எழு எழுப்ப முடியும்?
அதாவது
ஆ சரி சரி.
அதெல்லாம் வந்து கடல்.
சரி, விவசாய நிலங்கள்ல பாதிக்கப்படுறது அத்தனையுமே இறைவனால வந்து வர்ற சீற்றம் தான். இது வந்து இயற்கை சீற்றம் தான்.
ஆ ஆ
பொதுவாக சொல்ல போனா இறைவன் இது நடக்கும்னு சொன்னது நடக்குது.
ஆ
இதுக்கு எவனும் வேலி கட்டி முட்டு நிப்பாட்டம் முட்டு கொடுக்க முடியாது.
ஆ ஆ.
அதான் ஒரு சத்திய உண்மை. அதனால யதார்த்தமா கடந்து போவோம். அதனால யாரையும் புண்படுத்த மாதிரி நினைக்க நினைக்க நானும் சொல்லல, நீங்களும் யாரையும் புண்படுத்த வேண்டாம்.